ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்லா மழைக்கு ஏற்ற மாதிரி, இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான நல்லா சுண்டைக்காய் வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கூடவே அதுக்கு பொருத்தமான பரங்கிக்காய் பொரியலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வரணும். அது கூடவே ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரத்துக்காக தேவையான அளவு உப்பு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்ந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அப்போ 3 பழுத்த தக்காளியாக நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி வரணுக்காக அந்த உப்பு போட்டோம் இல்லையா, அது கூடவே மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். நல்லா குழஞ்சி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு குழஞ்சி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக மிளகு சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. மசாலா எண்ணெயிலேயே நல்லா மெர்ஜாகி நல்லா வெந்து வரட்டும். மசாலா வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வதக்கிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நமக்கு தேவையான காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட்டு நான் வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன காய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் சுண்டைக்காய் போட போகிறேன். நீங்கள் என்ன வேணுமோ வெறும் வத்தல் மட்டும் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வத்தல் மட்டும் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் காய்கறியும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கணும் பையனுக்காக வேண்டி. குழம்பு நல்லா கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு சுண்டைக்காய் வத்தலை போட்டு நல்லா பொரித்து எடுத்து அதை இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் வெந்திருக்கணும். குழம்பு மசாலா எல்லாம் கொதித்து முடித்து லாஸ்ட் டயத்தில் இந்த அளவுக்கு பொரிச்சதை போட்டு நல்லா கலந்து விட்டு கொதித்ததுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 4-5 பூண்டு பல்லை போட்டு நல்லா இடிச்சிட்டு லாஸ்ட் டயத்தில் சேர்த்திங்கன்னா நல்லா வீடே கம கமன்னு மணக்கும். அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா குழம்பு சுண்டி வந்ததுக்கப்புறம் நல்லா கருவேப்பிலை போட்டு 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம வீட்டில் வத்த குழம்பு புளிக்குழம்புனா முட்டை இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ அவிச்ச முட்டையை லாஸ்ட்டு அந்த கொதி வரப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டுட்டீங்க முட்டையும் நல்லா ஊறி மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஃபேவரெட் இது. இதே போல் நீங்களும் முட்டையை லாஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் அவிச்ச முட்டையை குழம்புல போட்டுட்டு அப்புறமா சேர்த்து சாப்பிடுங்க. அல்டிமேட்டாக இருக்கும். இந்த குளிருக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
லாஸ்ட் டயத்தில் தான் கருவேப்பிலை போடணும். போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே 10 நிமிஷம் அந்த சட்டியோட ஹீட்லேயே நல்லா இந்த பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துடும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இதுமாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிடும். முட்டையும் நல்லா மசாலாவோட மெர்ஜ் ஆகி சூப்பராக இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக சுட சுட சாதத்தை வச்சு முட்டை போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில். வாங்க அதுக்கு பொருத்தமான நல்லா பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு நம்ம தோலை சீவிட்டு நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பரங்கிக்காவை, அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணிலாம் தேவையே படாது. இதில் உள்ள தண்ணியே நல்லா வெந்துடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த ஹீட்லேயே வெந்துடும். தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் குழஞ்சி பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். இது முழுசு முழுசாக அப்படியே வரணும்னா அப்படியே மூடி வச்சிடணும். அந்த ஹீட்லேயே அது வெந்து வந்துடும். பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்துடும். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, இல்லைன்னா பேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்காது. ஒரு 2 டைம் திறந்து விட்டு லைட்டாக அப்படி இப்படி அடியிலேருந்து பெரட்டி பெரட்டி விட்டு கிளறி எடுத்துகிட்டு நல்லா தேங்காய் துருவல் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பரங்கிக்காய் பொரியல் ரெடி. சாம்பார், வத்த குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். இந்த வத்த குழம்போட ஒரு அப்பளம் முட்டையை வச்சு இந்த காயை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு இந்த காம்போ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.